இந்த ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு. உண்மையிலேயே தமிழை வளர்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டு ஆண்டு இருப்பீங்களா? எத்தனை ஊர்ல நீங்க தமிழ் பிரச்சார சபா, தமிழ் வளர்ப்பு சபா அப்படின்னு ஏதாவது நீங்க பேர் வச்சுக்கோங்க. ஏன் கலைஞர் தமிழ் வளர்ப்பு சபான்னு கூட வச்சுட்டு போங்க. ஆனா எத்தனை ஊர்ல நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கீங்க? எத்தனை பேர் இந்த மொழியை கக்க வச்சிருக்கீங்க? எத்தனை பேர், எத்தனை நாடுகளுக்கு இந்த மொழியை கடத்தி இருக்கீங்க? எதுவுமே பண்ணதில்லை. மோடி அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா அதை வந்து இவங்க அரசியலா பாக்குறாங்க, பார்த்துட்டு போட்டோம். ஏன்னா இது கொஞ்ச நாள் தான் அவங்க அந்த ஆட்டம். ஸோ எந்த விதமான ஒரு எஃபர்ட்டும் தமிழுக்கு எடுக்காம மற்ற மொழியை குறை சொல்லக்கூடிய இந்த ஒரு அப்ரோச்சை மக்கள் வந்து புறம் தள்ளி விடுவார்கள். அதே மாதிரி இந்த எலெக்ஷன்ல அதற்குண்டான தக்க பதிலடி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிடைக்கும்.
தமிழ் படிக்காம போயிடுச்சு அப்படின்னு கவலைப்படுற நீங்க தமிழுடைய வளர்ச்சிக்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க கடந்த 10 வருஷத்துல? தமிழ் வளர்ச்சிக்காக கடந்த 10 ஆண்டுகள்ல ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா? தமிழ் வளர்ச்சிக்கு வெறும் 150 கோடி ரூபாய். ஆனா செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு கடந்த 10 ஆண்டுகள்ல ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா? 2400 கோடி ரூபாய்.
அதாவது சமஸ்கிருதம் ஒரு செத்த மொழி, அதற்கு எதுக்கு இவ்வளவு காசு கொடுக்குறீங்க? நான் என்ன சொன்னேன், தமிழை வளர்க்கறதுக்கு நீங்க எத்தனை பல்கலைக்கழகத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க? ஆட்சிக்கு வந்து இப்ப 5 ஆண்டு காலம் முடிய போகுது, எத்தனை பல்கலைக்கழகம் நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க? இப்ப ஹிந்தி பிரச்சார் சபா அப்படின்னு ஹிந்தியை ப்ரொமோட் பண்றதுக்கு எல்லா மாநிலத்திலையும்